அம்மா, வந்த இடத்துல சாப்பிட்ற உட்காந்தாச்சா விருந்து?
ஏன் சாமி? ஆமாம், என்ற மக வீட்டுக்கு வந்திருக்கிறேன். நான் வரணும் வரணும்னு ட்ரை பண்ண எனக்கு வரவே டைம் இருக்கிறது இல்லை.
ஆ.
அப்புறம் என்ற பேரனுக்கு, இன்னொரு பேரனுக்கு கொஞ்சம் உடம்பு நல்லா இல்லாமல் அதை இப்போ கண்ணில் கூட வந்து பார்க்க முடியாமல் இவ்வளோ நாளாக தள்ளி போச்சு.
ம்.
அப்புறம் வந்தேன், சூடாக சாப்பாடு செஞ்சு இது என்ன பச்சை பயிறு குழம்பு வச்சு இருத்த தண்ணி ரசம் தான் பிடிக்குன்னு சொன்னேன்.
ம். பருப்பு. ஆ.
அதுவும் கொத்தமல்லி கீரையெல்லாம் போட்டு அப்படி செமையாக இருக்குது. அது ஒரு வயிறு நம்ம ஒரு ஒரு முடி பிடிச்சிக்கலாம் வயிறு நம்ம.
நம்ம செய்யற மாதிரி இருக்குதா? இல்லை, நம்ம செய்யற மாதிரி இருக்குதா இல்லை வேற மாதிரி இருக்குதா?
நம்ம செய்கிற மாதிரியே நல்ல டேஸ்ட், அதில் விடவே டேஸ்ட்டு. டேஸ்ட் உண்மையால பொய் சொல்லக்கூடாது சாமி, நல்லா செஞ்சுருக்குது.
ஓகே. கொத்தமல்லி கீரையெல்லாம் கட் பண்ணி போட்டால் எங்கள் அம்மாளுக்கு பிடிக்கி, அது மாதிரி கட் பண்ணி போட்டுருக்குறாங்க.
கட் பண்ணி போடங்காட்டு அதுக்கோசரமா அந்த ரசத்தை நான் மறுபடி மறுபடி வாங்கி சாப்பிட்டேன்.
ம்.
சூப்பராக இருக்குது சாமி.
வாழ்க்கையிலேயே இந்த மாதிரி ஃப்ரெண்டு வீட்டுக்கு வர்றது இதுதான். நீ வந்திருப்ப. ஆ?
எனக்கு என்ற மகளையுமே என் பேரனை பேத்தியெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது உண்மையாலுமே. நான் வந்து இன்னைக்கு எனக்கு லீவு நாளில் நான் உண்மையாலுமே நண்பர்களே நான் சந்தோஷமா இருக்கிறேங்க இன்னைக்கு.
அவங்க ஒரு 10 டைம் வந்திருப்பாங்க. இப்போ தான் எங்கள் அம்மா ஃபஸ்ட் டைம். 10 டைம் அவங்க வந்திருப்பாங்க. இப்போ தான் எங்கள் அம்மா முதல் டைம்.
எங்கள் வீட்டில் இருந்தால் கூட வேலை வெட்டி செஞ்சுட்டு நேரம் அலுத்து போய் அப்படி ஒரு டயர்டாக இருந்திருப்பேன்.
வெயில்ல.
இங்கே வந்து கூலிங்காக நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குதுங்க. வீடுமே அழகாக நல்லா இருக்குதுங்க,
ஓகே, இன்னைக்கு மதிய சமையல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை பயிர் குழம்பு சாப்பாடு.
சூப்பராக இருக்குதுங்க. ஆமாம்,
வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
என்னன்னு சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பண்ணாரி அம்மன் குண்டம், பெருமாநல்லூரில் கொண்டத்துக்காளியம்மன் குண்டம், ரெண்டு சாமி நான் காலையில் வீட்லேயும் வேண்டிட்டேன்.
குண்டம். ஆதிரன் குட்டி கொலுசு தொலைச்சிருச்சாமா, அது நல்லதுங்கிறாங்க ஒரு சிலர் கமெண்டில். போய் கேட்கலாம், போய் அம்மனி கேட்கணும்.
வெள்ளி விற்கிற விலைக்கு அது ஒரு கொலுசு 5000 ரூபாய்க்கு விற்கி.
காயத்ரி அம்மனி. அதான் காயத்ரி டைட் பண்ணி விட்ருக்கோம் அந்த திருகாணியை. டைட் பண்ணாமல் விட்டாங்களா? நான் கழண்டுட்டே இருக்குதுன்னு முதல்லயே சொன்னேன், மறந்துட்டாங்களாட்டுக்கு வந்தானே. சரி, போய் கேட்டுக்கலாம். நல்லபடியாக பூ இறங்கிட்டு வந்துட்டாங்க, அதே போதும் சந்தோஷம்.
சந்தோஷங்க.
நிறைய பேர் பூ இறங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆ?
ஆமாங்க, பட்டையே பூ இறங்குவாங்க தாய்க்கு. அப்புறம் வேண்டுதல் இருக்கு, நிறைய இறங்கியிருப்பாங்க.
கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களான்னு சொல்லுங்கள் பண்ணாரிக்கு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பண்ணாரியிலெல்லாம் தலை வச்சே படுக்க முடியாதுங்க. இடப்பட்ட நாள்லேயே அவ்வளோ நெரிசல். இன்னைக்கு என்ன என்ன போடு போடுத மக்களெல்லாம் அலமோதிட்டு இருப்பாங்க ரொம்ப.
Okay, bye friends.
வணக்கம் நண்பர்களே, வாங்க சாப்பிட்லாம்.